விளையாடலாமா?
ம்
விளையாடலாமா?
ஆ சரி.
ரெண்டு பேரும் ரெடியா?
ஆ ரெடி.
அப்புறம் நேற்று மாதிரி கோச்சிட்டுலாம் போகக்கூடாது யாரும், சரியா?
ம் ஆ சரி.
டன் டன் நீ டன்.
டன்.
இப்போ நான் ஒரு கேம் வச்சுருக்கேன்.
ம்
நீங்கள் குழந்தைங்கனால உங்களுக்கு குட்டி குட்டி கேம். இது என்ன கேம் தான். இது என்னது சொல்லுவோம் நம்ம? வட்டம். வட்டம்.
டம்.
ஆ இரு இரு வரேன், நான் எழுதிட்டு தர்றேன். சரி, வண்டி வருது, ஓரமாக நில்லுங்க எல்லாரும். இங்கே என்ன வரைய போகிறேன்னா சதுரம்.
ம் சதுரம்.
சதுரம் சொல்லுங்க.
சதுரம்.
சதுரம். பேபி ஸ்கூலுக்கு போறியா நீ?
அப்புறம்
ஆ அப்போ நல்லா சொல்லு. சதுரம்.
சதுரம்.
சாக் பீஸ் இருந்தால் நல்லா வரும். இங்கே என்ன எழுத போகிறேன் தெரியுமா? முக்கோணம்.
முக்கோணம்.
சொல்லு, முக்கோணம்.
முக்கோணம்.
ஆ இது என்ன?
முக்கோணம்.
இது என்ன? சதுரம்.
சதுரம்.
அது என்ன? வட்டம்.
வட்டம்.
இங்கே என்ன வரைய போகிறேன்? செவ்வகம்.
சதமம்.
செவ்வகம்.
சதமம்.
ம் நீளமா
இந்த காக்கை கவிச்சு காக்கா வைக்குது.
நீளமாக போட்டோன்னா செவ்வகம்.
ஆ செவன்.
ம் போட்டாச்சு. வரிசையாக இருக்கா?
ம்
சாப்பிட்டு குச்சினால தெளிவாக தெரியல. அங்கே போய் எல்லோரும் வரிசையில் நில்லுங்க. நான் வட்டத்தில் நிற்க சொல்லுவேன். ஓடி வந்து கரெக்டாக நிற்கணும். யார் கரெக்டாக நிற்கிறீங்களோ அவங்க ஒன் மார்க்கு. நீனு போ, நீனு போ, சேர்ந்துக்க. வரலையா? ரெடியா? சரி, நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா அந்த கட்டத்துக்குள்ளே வந்து நிற்கிறவங்களுக்கு தான் மார்க்கு. ஆ நல்லா படிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரி, சொல்லட்டுமா? ஒன் டூ த்ரீ. இரு இரு இரு, வட்டம் சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை நான். நில்லுங்க. சரி, சொல்லட்டுமா? முக்கோணத்தில் வந்து நில்லுங்க ரெண்டு பேரும். முக்கோணம் முக்கோணம் எதுன்னு கண்டுபிடிங்க. வாங்க வாங்க, முக்கோணத்தை கண்டுபிடிங்க. இதான் முக்கோணமா?
ஆமா இதான்.
இன்னொரு ஆள் எங்க? இங்கே பாரு, நீ இன்னும் ஸ்கூல் போகலன்றது காமிக்கிறான் பாரு. டேய் ஏய் ஏய், அழிக்கக்கூடாது அழிக்கக்கூடாது, அம்மா அடிப்பேன். ஏய் ஏய். சரி, இப்போ நீ கரெக்டாக கண்டுபிடிச்ச சந்தோஷ், நீ உனக்கு ஒரு மார்க்கு. சரியா? இப்போ ரெண்டு பேரும் மறுபடியும் போய் நில்லுங்க போங்க. இங்கே பாரு, குச்சியை தாரியா தர முடியாதா? ஏ அங்கே என்ன சிரிப்பு? திரும்பி நில்லுங்க. வாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க? சதுரத்தை கண்டுபிடிக்கணும். சதுரம் எங்கே இருக்குது? உட்காருங்க.
இந்த இங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அது இல்லை. ஆ, கவிஸ் கரெக்டாக நிற்கிறான். சதுரம் அதுதான், அது வட்டம். இப்போ கவிஸுக்கு தான் ஒரு பாயிண்ட் இருக்கு. சரியா? போங்க. கவிஸுக்கு தான் ஒரு மார்க் இருக்குது. ஓடுங்க ஓடுங்க. போதும், மறுபடியும் போய் மறுபடியும் நான் சொல்கிறத செய்யுங்க. ரெடியா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்லவே இல்லை, அது இல்லைங்க. அச்சச்சோ கொச்சச்சோன்னு நீனு போ. அச்சச்சோ அச்சச்சோ. ஏய் சொன்னாலும் வந்து இல்லைப்பா, பார்த்துட்டே இரு. அவனை ஏன்டா விரட்டுறிய? கவி விழுந்தேன்னா நான் பொறுப்பு இல்லைடா. கால் இன்னும் ஸ்டெடி ஆகலை, பிச்சுடும் பிச்சு. நேரம் நில்லு, அக்காவோட சேர்ந்து நில்லு. சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க தெரியுமா? வட்டத்தை கண்டுபிடிங்க. வட்டம் ஓடியாங்க. எது வட்டமாக இருக்குது? எது வட்டமாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
இது இது
எது? இல்லை, ரெண்டு பேருமே இல்லை. ஆ, நின்று நிற்கணும். நானாக சொல்லித்தர மாட்டேன். எது வட்டம்? நான் நீ நிற்கிற தப்பு கவிசு, உனக்கு மார்க் போயிடுச்சு.
அம்மா
ஆ, சந்தோஷ் நீ ஒரு நில்ல, சும்மா தைரியமா நின்றா தானே சொல்லுவேன். கரெக்டு, உனக்கு ரெண்டு மார்க்கு. ஆ போங்க போங்க. கவிசுக்கு இந்த தடவை இல்லை, மார்க் இல்லை. கிளம்பு போ, ஃபஸ்ட்லேருந்து வா போ. இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா? சந்தோஷ் நீ நீ போய் சேர்ந்து நிற்கிறியா வரையா இல்லையா? போடு. அங்கே கொஞ்சம் விளையாண்டுட்டு தான் நம்மளை பார்க்குறாங்க. மறுபடியும் சண்டை போடுறானே. அண்ணன் தள்ளி விட்டுருவா. அப்புறம் அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட சண்டைக்கு போகிறா.
இது சொன்னா
என்ன பேசுறியா எல்லாரும்? என்னடா பேசுறிய? என்னடா பேசுறிய? இங்கிட்டு திரும்ப மூஞ்சியை காட்டு.
இந்தா.
ஏ என்ன பேசுகிறா? குசு குசுன்னு பேசுறியா ரெண்டு பேரும்? எத்தனாவது படிக்கிறா?
மூணு.
மூணாவதா?
உன்னைய சிப்பிய அடிச்சானா நீ பறக்கு போயிடுவியா?
ஐயோ ஐயோ ஐயோ.
எல்லாம் சண்டை போடாங்க.
கவிஸ் எத்தனாவது படிக்கிறா?
காட்டு காய்
எத்தனாவது? ஆ,
காட்டு.
காலேஜா?
ம்
ஆ, நீங்கள்
ஆ
எத்தனாவது படிக்கிறியா?
உமா நான் காட்டு.
நீ காலேஜ் போறியா?
ஆ
ஆ, காலேஜ் போகிற மாதிரி தான் இருக்கா. ஆ, நீங்கள் பேக் வேணுமா?
பாக்கு. ம்
பேக் வாங்கி தரேன். வேறு என்ன வேணும்?
அக்கா என்ன
ஆ
நான் பேபி ஸ்கூல் போறேன்.
பேபி ஸ்கூலுக்கு போறியா? கரெக்டு. என்னது?
நான் ரொம்ப தூரம் போவேன். பேபி ஸ்கூலுக்கு ரொம்ப தூரம் இருக்கு.
ரொம்ப தூரத்தில் இருக்கோம், பார்த்து போயிட்டு வரணும்.
ம்
வண்டி வந்துச்சுன்னா ஓரமாக நிற்கணும்.
உங்க அம்மா தான் கூட்டு.
ஆ ஆமாம். ம்
அம்மா கூட்டு போனோம். அம்மா தான் கூட்டு போவாங்க.
இங்கிட்டு போவியோ?
அம்மா தான் போவாங்க.
இங்கிட்டு போவியா? பேக் போட்டுக்கிட்டு பேக் போட்டுங்கிட்டு.
சின்ன பேக் இருக்கு எனக்கு.
ஆ
நானே போவேன்.
நீனும் பேக் வச்சுருக்கியா?
ம்
ஆ சரி சரி. அப்புறம்
அப்புறம் இல்ல
ஆ அப்புறம் ஒன்றும் இல்லை. ஆடக்கூடாது, அக்கா சொல்கிறத கேளுடா. டேய் சந்தோஷ், நீ வா உட்காருவான். தூத்தல் விழுகுது, தூத்தல் விழுகுது, செல்லு நனைஞ்சிரும்.
ஆ ம்
ஓடியாங்க. டேய் இங்கே வா. கவி, நான் சொல்ல சொல்ல செய்யுங்க.
ஆ
நான் போங்க, அப்படி போய் நில்லுங்க ரெண்டு பேரும்.
சரி. இந்த ஆடும்
ஆ ஆ சரி. நீ எப்படி சிரிப்ப?
அப்படி சரிப்பா.
அப்படி சிரிப்பியா? எப்படி அழுகுவ? டே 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 எப்படி அழுகுவ?
இப்படிதான் சரி,
ஆ வயிறு வலிச்சா எப்படி இருக்கும்?
இப்படிதான் இருக்கும்.
எப்படி இருக்கும்? வயிறு எப்படி வலிக்கும்?
நான் கீழே விழுந்தாதான் அப்படி வலிக்கும்.
ம் ஆ உங்கள்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கணும் போல்.
ம்
அப்புறம் ஆ நான் தான் கே
கா முதல்ல கீழே விழுந்தா சளி பிடிக்கும்.
ஆ நீ இப்போ எத்த நீ ரெண்டு வருஷமாக ஸ்கூல் போகிறல்ல?
ஆ
ஏ ஃபார் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
என்ன பெய்யுது?
மழை பெய்ய ஏபிசிடி சொல்லு.
A B C D F G I J K L M சொல்லிட்டேன்.
ah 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 A ah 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 ஆ சொல்லிட்டியா? சூப்பராக சொல்றியே சந்தோஷினி.
மழை பெய்யுது.
மழை பெய்யுதா? ஓரமாக வந்துருங்க. பத்திலா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உட்காருங்க உட்காருங்க.
மழை இந்த போது மழை பெஞ்சிருக்கு.
பேட்டு பேட்டு வெயில் அதிகமாக இருக்குல்ல. ஆ பாடுங்க ரெண்டு பேரும்.
எல்லாம் கொட்டுங்க.
மழை வருது மழை வருது, நெல் துத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. ஆ அம்மாடி மழை விழுது, ஓடியாந்துரு. என்னம்மா? ஆ அப்புறம் தேடி வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க, சும்மா வரும் மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க.
இது சூட வைங்க.
ம்.
அம்மா அம்மா
என்னம்மா? ம், மழை பெய்தா? மழைன்னு சொல்லு.
மல்ல
மழையா? சொல்லிக் கொடுமா தம்பிக்கு.
மல்ல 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 சொல்லு.
ஆ சொல்லு. மழை மழை சொல்லு.
மல்ல அங்கே அங்கே ஒன்று பெய்யுது, இங்கே ஒன்று பெய்யுது.
மூஞ்சிய பாரு கவிசே.
அது கோயில பாவம் ஐது மல்லையில.
ம், அது ஒன்று நல்லா போயிருமா.
இந்த ஆட்டுக்குட்டி தேடுதா?
ம், ஆட்டுக்குட்டி அம்மா அம்மான்னு சொல்லுதோ?
அம்மா அம்மாங்குது. அம்மா காண போச்சு, அதுமா தேடுது.
அவங்க அம்மாவா? ஆ
அம்மா அம்மா எங்கேயோ போயிட்டாங்களாம்.
ஆ.
அதை சொல்லிட்டு அது நான் தேடுது.
அவங்க அம்மா தேடி போகுதா?
ம்.
ம்.
தெரியல.
மழையா?
ம்.
அதான் பெய்யுதே.
இன்னும் இன்னும் அழியுதோ?
இந்தா வெயில் பின்னாடியே வந்துருச்சு. எங்கே பெய்ய போகுது? மே இந்தா ஆ இந்தா பின்னாடி வெயில் தெரியுது அங்கிட்டு மரத்தில்.
வெயில் வந்துச்சா? இல்லையே. ஆமா தெரியல.
ம், இது பெய்யாதுடா சும்மா.
அம்மா மழை பெய்யுது, வா, மழை மழை பெய்யுது. ம், கூதடிக்குது,
ம், நீங்கள் என்ன? ஆ என்னம்மா என்ன சொல்ல?
அடிக்குது.
கவிஸ் என்னமோ சொல்ல வரான். குளிரட்டும், அப்போ தான் நல்லா நைட்டு தூங்கலாம்.
ம்.
ஆமாடி.
அப்பதான் அவன் ச- சல்ல மழை பெய்யும், சல்ல மழை பெய்யும் அப்படி.
ஆ, கவிஸ் நடிப்பை பாரு.
அப்புறம் அதுக்குள்ள
ஆ ம்.